அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai sivasathya. Sir C V Raman வந்து ஒரு இயற்பியல் சயின்டிஸ்ட்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு முறை அவருக்கு தேவையான துணையான ஒரு நபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புக்கு தன்னோட பணிக்காக அவரை தேர்ந்தெடுக்கணும். அந்த நேரத்தில் ஒரு நேர்முக தேர்வு ஒன்று நடத்துகிறாரு. அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கலான்னு சொல்லிட்டு நேர்முக தேர்விற்கு வந்த ஒருவரிடம் கேள்வியை கேட்கிறார். ஆனால் அந்த நபருக்கு இயற்பியலுக்கான அந்த கேள்விக்கான பதில் தெரியவில்லை. உடனே சொல்கிறாரு, நீங்கள் நல்லா படிச்சுட்டு வாங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க, முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவரும் ரொம்ப வருத்தத்தோடையே நடந்து போகும்போது கீழே ஒரு குண்டூசி கிடந்திருக்கு. அந்த குண்டூசியை எடுத்து அந்த மேஜையில் உள்ள சர் சி வி ராமன் அவர்களோட மேஜையில் உள்ள அந்த குண்டூசி டப்பாவில் போட்டுட்டு அவர் கிளம்பி போகிறாரு. அப்போது சர் சி வி ராமன் பார்க்குறாரு. பார்த்துட்டு உடனே கூப்பிட்டு, உங்களுக்கு இயற்பியலை நீங்கள் எப்போ வேணால் கற்றுக்கலாம், ஆனால் உங்களுக்கான பொறுப்புணர்ச்சி இருந்தது, அது என்னை மிகவும் கவர்ந்தது, அதனால் இந்த பொறுப்புணர்ச்சியே உங்களுக்கு இந்த வேலையை வாங்கி தந்தது அப்படின்னு சொல்லி உடனே அந்த இடத்துல அந்த பணிக்கான ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அதை உடனே கொடுத்து வழங்கி தன்னோட இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டாரு. ஸோ இந்த பொறுப்புணர்ச்சி இருக்குது பாருங்க, அந்த பொறுப்புணர்ச்சி தாங்க அந்த நபருக்கு வேலை வாய்ப்பை வாங்கி கொடுத்தது. அதுபோல் நமக்கு வேலை என்பது அது ஒரு புறம் இருந்தாலும் கூட அவங்களிடம் உள்ள ஒரு சிறப்பான தன்மை இருக்குது பாருங்க, அது நாம் யார் என்பதை பிறருக்கு புரிய வைக்கும். உண்மைதானங்க? நன்றி.